அதாவது வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கிறது வந்து ஒரு உண்மையான நிகழ்ச்சி. என்கிட்ட வந்த ஒருத்தங்களுடைய ஒரு உண்மையான கதை இது. அதை வந்து எப்படி வந்து அவங்க கடன் பிரச்சனையிலேருந்தும் இதுலேருந்தும் தாந்திரீகத்தினால தப்பிச்சாங்க அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். எல்லாருமே வந்து கடன் பிரச்சனை எந்த பிரச்சனை இருந்தாலுமே தப்பிக்க முடியும். அதுக்கு தாந்திரிக பரிகாரங்கள் நிறையா இருக்குது. முழு மனதோடு செய்யுங்க, நம்பி செய்யுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் தேவையான அத்தனை வகையான டிப்ஸ் இருக்கும். பிரச்சனைகளை கண்டு யாருமே பயந்து ஓட வேண்டாம். எல்லா பிரச்சனையுமே தீர்க்க முடியும். கோடி கோடியாக கடன் வச்சுருந்தா கூட அதெல்லாம் தீர்க்க முடியும். யாருமே வந்து அதுக்கு பயந்துண்டு வேறு ஏதாவது தவறான முடிவு எடுக்கிறதுக்கெல்லாம் போயிடாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தீர்க்க முடியும். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதில் எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு போட்டிருப்பேன். சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் வச்சு ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வாங்க. அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிடலாம். அது வரைக்கும் எல்லோரும் வந்து நம்மளை பொசுக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம பையன் பணத்தை கொடுவோம் பணத்தை கொடுன்னு. அதுக்கெல்லாம் பயந்துடவே பயந்துடாதீங்க. நான் த சம்பா நான் சம்பாதிச்சு தான் உனக்கு தரணும், பணம் வேணும்னா பொறுமையாக இருன்னு கிளியராக நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசிடுங்க, சொல்லிடுங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு உண்மையான நிகழ்ச்சி ஒன்று என்கிட்ட வந்து கன்சல்டேஷன் பண்ணி தாந்திரிகம் பண்ணி பல கோடி ரூபாய் கடன்லேருந்து தப்பிச்ச ஒருத்தவங்களுடைய இதை தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது இந்த குடும்பம் வந்து நாலு பேர், அம்மா, பையன், ஹஸ்பண்டு, ரெண்டு பசங்க. இவங்க நல்லா வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து ஒரு பெரிய மளிகை கடை ஒன்று வச்சுருந்தாங்க. அதை வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் லெவல்லே நடத்தியிருந்தாங்கன்னு கூட சொல்லலாம். ஒன்றும் வந்து அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக ஆசையெல்லாம் கிடையாது. இந்த மளிகை கடையை வந்து நிறையா இடத்துல விரிவுபடுத்தணும், இந்த மாதிரி வந்து ஆசைகள் அது எல்லாருக்கும் இருக்கிறது தானே. இவங்க வந்து நல்லா வந்து மளிகை கடை போயிருந்தது. இவங்களுடைய கடை இவங்க தனிப்பட்ட முறையில் கவனிச்ச இந்த கடை வந்து நிறையா போய் நல்லா போயிருந்தது. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருந்தாங்கனாக்கா, இவங்களுக்குரிய சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசி மாதிரி எடுக்க சொல்லி நான் எல்லாம் கைட் பண்ணுறேன், நீங்கள் எல்லாருமே மளிகை கடையை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டக்க வந்து வர லாபத்தில் ஒரு நாற்பது பர்சன்ட் இவங்களுக்கும் அவங்களுக்கு ஏதோ பேசி அவங்க வந்து டிசைட் பண்ணி ஒரு அஞ்சாறு இடத்துல வந்து அந்த மளிகை கடையோட பிரான்ச் வந்து ஓப்பன் ஆச்சு. இவங்க அதில் வந்து ஃபுல்லாக இன்வால்வ்டு. ஆனால் ஒன்று என்னன்னாக்கா, அக்ரிமெண்ட்டில் மட்டும் வந்து இது லாஸ் ஆகாமல் ப பண்ணணும். லாஸாக லாஸாக எடுத்துனாக்கா இதை அதோட லாஸோட பொறுப்பை வந்து பொறுப்பையும் இவங்க ஏற்றுக்கணுங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் இவங்களுக்கு. அதாவது வெறும்னா நாற்பது பர்சன்ட்டை மாதம் மாதம் வாங்கிட்டுலாம் தப்பிச்சிட முடியாது. லாஸ் ஆச்சுன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இவங்களும் வந்து நாற்பது பர்சன்ட் வந்து அதில் லாஸில் வந்து இது போ பண்ணணும், ப பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணுன்ட்டு இவங்க வந்து ஒரு அஞ்சாறு இடத்துல ஓப்பன் பண்ணாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் மேலே முழு நம்பிக்கை. ஏன்னா பரம்பரை பரம்பரையாக அந்த மளிகை கடை பிஸ்னஸ்ஸை இவங்க நடத்திட்டு வராங்க. அதனால் எல்லா இடத்துலையுமே இவங்க வந்து ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து சூப்பர் மார்க்கெட்டு இது வந்து வெளியே இங்கே க தமிழ்நாட்டிலேயே கொஞ்சம் அவுட்டரில்.
சேலம், ஈரோடு இந்த மாதிரி ஊரில். ஓகேங்களா? இவங்க ஆரம்பித்தாச்சு. எப்போவுமே வந்து பிஸ்னஸ் ஆரம்பித்த முதல் மாதம் வந்து எல்லாருக்குமே ஒன்றும் பெரிய லாபம்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கழிச்சு இந்த மளிகை பொருள்லாம் வந்து டூ த்ரீ மந்த்ஸ்லேயே பிக்கப் ஆகிடும். என்னென்னாக்கா அது சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களாம் வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க, அதில் பிக்கப் ஆகிடும். அது வந்து டெய்லி நெசசிட்டியில் இருக்கிறதுனால, அது ஜனங்களுக்கு தேவையான பொருட்கள்ங்கிறதுனால அது வந்து பிக்கப் ஆகிடும். ஸோ இவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிரகாரமே அந்த அஞ்சாறு பேரும் வந்து நடத்திட்டு வந்தாங்க. அவங்கவுங்க ஏரியாவில் அவங்கவுங்க நடத்தினாங்க. பாவம் அவங்களும் வந்து அவங்களுடைய ஒரிஜினலாக அவங்க வேலை பார்த்துருந்ததெல்லாம் விட்டுட்டு இந்த மளிகை கடை பிஸ்னஸ், ஏன்னா இவர் நல்லா பண்ணிகிட்ருக்காரு இல்லையா, அதனால் நம்பி அவங்களும் இறங்கினாங்க. என்ன ஆயிடுதுனாக்கா இவர் இவரை இவரோட பிஸ்னஸை தவிர மீதி அவங்க வச்சாங்க பார்த்தீங்களா, அவங்க யாருக்குமே வந்து மூணு மாதத்தில் பிக்கப் ஆக வேண்டியது எதுவுமே ஆகலை. பொருள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீணாக ஆரம்பிச்சது. எனக்கு இவரை நம்பி லட்சக்கணக்கில் வந்து பொருள் வாங்கி போட்டிருக்காங்க. மாதம் வந்து ஒரு அஞ்சாறு லட்சத்துக்காவது வந்து பொருள் வந்து இறங்கி இறங்குற மாதிரி, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு மாதம்தான் போட்டிருக்காங்க இவங்க, அஞ்சாறு லட்சத்துக்கான பொருள் போட்டிருக்காங்க. ஏன்னா மூணு மாதத்துக்கு வேணும் இல்லையா அவங்களுக்கு. அதனால் அந்த பால் கீழெல்லாம் அது அப்பப்போ வாங்கிக்கிறது, மீதி எல்லாமே வந்து அஞ்சாறு லட்சத்துக்கு பொருள் வாங்கி போட்டுட்டாங்க. அரிசி, இது பருப்பு, இந்த மளிகை சாமான் ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கே தெரியும். மளிகை சாமான் ஐட்டம்லாம் வந்து ரொம்ப நாள் வந்து வைக்க முடியாது. இது வந்து வாங்கி போட்டாங்க. எல்லாருமே அஞ்சு பிரான்ச்லேயுமே எல்லாருமே வந்து ஒரு அஞ்சாறு லட்சம் ரூபாய்க்கு வந்து பொருள் வாங்கி போட்டாச்சு. ரெண்டாவது மாதம் ஆச்சு. எல்லா இடத்துலையும் இவங்க பப்ளிசிட்டி பண்ணுறாங்க, அந்த லீஃப்லெட்டு போடுறாங்க, எல்லாருக்கும் சொல்கிறாங்க, ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் சொல்கிறாங்க, எல்லாமே சொல்கிறாங்க, போட்டுட்டு வராங்க. மூணு மா ரெண்டாவது மாதம் அது ஏதாவது ஆகும்னு பார்த்தா வரல. ஒருத்தர் வராங்க, ரெண்டு பேர் வராங்க, மூணு பேர் வராங்க. மாதம் மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது பேருக்கு மேலே வரமாட்டேன்றாங்க. அதுவும் என்னன்னாக்கா சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வாங்குறதுக்கு வராங்க. எல்லா பிரான்ச்லேயுமே அதே தான் நடக்கிறது. இப்போ இவரது மாதிரி நடக்கலை எதுவுமே. எல்லா பிரான்ச்லேயுமே சின்ன சின்ன ஐட்டம்ஸ் தான் வாங்குறதுக்கு வராங்க. பால் வாங்குறதுக்கு வராங்க, இல்லைன்னா ஒரு கிலோ சுகரு இந்த மாதிரி வாங்குறதுக்கு தான் வராங்களே தவிர யாருமே வந்து ஒரு பல்காக மாதம் பட்ஜெட்டை போட்டுட்டு வருதுங்கிறதே வந்து மூணாவது மாதம் ஆச்சு, யாருமே வரல. இது என்ன ஆச்சுன்னாக்கா ஒரு பெரிய இடி மாதிரி ஆயிடுது. அதாவது ஏற்கனவே அவங்கெல்லாம் வந்து ம கடைக்கு அட்வான்ஸு இது எல்லாம் போட்டிருக்காங்க, அதை தவிர சாமான் வாங்கியிருக்காங்க, இது இன்டீரியர் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணி அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அட்வான்ஸு இந்த இதுக்கு எல்லாமே சேர்த்து இருபது இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் ஒருத்தரும் போட்டிருக்காங்க. அதை தவிர வந்து இந்த மாசாந்திர சாமான் மாத சாமானையும் வாங்கி போட்டிருக்காங்க. இது என்னன்னாக்கா மூணு மாதம் ஆச்சு, நாலு மாதம் ஆச்சு, கடைக்கு வாடகை கொடுக்க முடியல, அதுவும் அக்யூமுலேட் ஆகிறது ஒரு பெரிய இடி மாதிரி விழுந்துருச்சு. அஞ்சு பேருக்கு இவங்க அஞ்சு பேரும் எப்படி டெவலப் பண்ணலாம், எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சு இல்லையா, எப்படி டெவலப் பண்ணலாம் என்ன பண்ணலாம்லாம் எல்லாம் உட்காந்து பேசுகிறாங்க, என்ன குறை எல்லாமே பார்க்குறாங்க. பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் விட விலையும் வந்து கம்மியாக இருக்குது, தரமாக இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் கடை நடக்கவே இல்லை.
இது என்னாச்சுனாக்கா அவங்க அவங்க வீட்டில் வந்து சாப்பாட்டு பிரச்சனை எல்லாம் வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? கடன் வேற வாங்கியிருக்காங்க, சாப்பாட்டு பிரச்சனை வந்துருச்சு, பேங்க் லோன் வாங்கியிருக்காங்க, சில பேர் வந்து வீடு மேலே கடன் வாங்கியிருக்காங்க, எல்லாம் நகை அடமானம் வச்சு இந்த மாதிரி வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆனவுடனே அவங்கவுங்க வீட்டில் வந்து உங்கள் ஃப்ரெண்டை நம்பி மோசம் போயிட்டீங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் பிரச்சனையாக ஆரம்பிச்சிடுது. இப்போ என்ன ஆகிடுதுனாக்கா இவங்களுக்கு இவங்க ஒழுங்காக போயிருந்த வாழ்க்கையும் வந்து பிரச்சனையாக ஆரம்பிச்சிடுது. என்ன ஆக ஆரம்பிச்சிடுதுன்னா அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி ஃபார்ட்டி பர்சன்ட் இவர் கொடுத்தாகணும் இல்லையா? அப்போ அஞ்சு பேருக்கு கொடுத்தா எவ்வளோ ஆகும்? கோடிக்கணக்கில் ஆகிடாது அது. அது வந்து ரொம்ப வந்து அப்படியே இவங்க இவங்களுக்கு இவங்க ஏர்ன் பண்ணி வச்சது அத்தனையும் போயிடுமே, அவங்க வருஷக்கணக்காக உழைச்சது எல்லாம் போயிடும் இல்லையா? இது என்ன ஆகிடுதுனாக்கா இதுதான் ஓவர் கான்ஃபிடென்ஸுங்கிறது. நம்ம பாட்டுக்கு அமைதியாக நம்மளோடதை பார்த்துட்டு போயிருந்தோன்னா பிரச்சனை கிடையாது, ஓவர் கான்ஃபிடென்ஸுங்கிறது. அப்போ இவங்க என்ன பண்ணினாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி இந்த இந்த இதாக எடுத்து பிரச்சனையாகிடுது, அதனால் இனிமேல் வந்து ரன் பண்ண முடியாதுன்ட்டு எல்லாருமே சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு நீங்கள் நாற்பது பர்சன்ட்டை கொடுத்துருங்க எங்களுக்கு, எங்களோடதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா இனிமேல் கையை விட்டு விட்டு போட்டுன்னு இருக்க முடியாது இல்லையா, எவ்வளோ தான் போட்டுகிட்டே இருக்க முடியும். அப்போ வந்து எல்லாருமே கைவிட்டுட்டாங்க. ஆக்சுவலாக இந்த பர்டிகுலர் பர்சன் வந்து ஒன் இயருக்கு முன்னாடி வந்து என்னை காண்டாக்ட் பண்ணினார். காண்டாக்ட் பண்ணிவிட்டு, மேடம் இந்த மாதிரி எனக்கு ஸ்பிரிச்சுவலாக ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, எனக்கு இப்படி ஆகிடுது மேடம் அப்படின்னு சொல்லி என்னை காண்டாக்ட் பண்ணார். அப்போ ஆக்சுவலாக அவருக்கு வந்து ராகு கேது எதுவுமே சரியாக இல்லை, சனியும் சரியில்லை, ராகு கேதுவும் சரியில்லை. ஆக்சுவலாக அவருக்கு வந்து மளிகை கடை பிஸ்னஸ் வந்து அவரோட நிறுத்தி இருந்தாருன்னா நல்லா நடந்திருக்கும். இது என்ன ஆயிடுச்சுன்னா, என்ன அப் அண்ட் டவுன் இருந்தால் கூட மேனேஜ் பண்ணியிருக்கலாம். இவர் எக்ஸ்பேன்ஷன் பண்ணது வந்து தவறான டைமில் பண்ணிட்டாரு. ரெண்டாவது வந்து இவர் வந்து யார் கூடலாம் வந்து பார்ட்னர்ஷிப் வச்சு பண்ணாரோ எல்லாருக்குமே வந்து டைமே சரி கிடையாது. அந்த மாதிரியான டயத்தில் போய் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டு அவர் உடனே, மேடம் இப்போ நான் எனக்கு வருஷக்கணக்காக உழைச்சி சேர்த்து வச்சதெல்லாம் போயிடும் போல் இருக்கு மேடம், எனக்கு ஏதாவது சொல்லுங்கள் மேடம், ப்ளீஸ் மேடம், ப்ளீஸ் மேடம்னு சொல்லி ரொம்ப வந்து இது பண்ணி, அப்போ குடு இல்லைன்னா நான் குடும்பத்தோட ஏதாவது செஞ்சுக்க வேண்டியது தான் மேடம், அவ்வளோ ம மோசமான நிலைமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். அப்போ வந்து அவருக்கு வந்து நான் ஒரு பரிகாரம் சொன்னேன். இந்த பரிகாரத்தை வந்து பரிகாரம்னு நினைக்காம ரெகுலராகவே நீங்கள் கூட செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப பிரமாதமான ஒரு எஃபெக்ட் கொடுத்தது. அஞ்சாறு மாதத்துலேயே வந்து சூப்பரான டெவலப்மெண்ட் ஆச்சு அவரோடது. அவரை மட்டும் பண்ண சொல்லலை, அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேர்த்து நான் பண்ண சொன்னேன். ஏன்னா அவங்க வந்து மூடிட்டு அதை இது பண்ணுறதா இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து ரெக்கவர் ஆகலை. அப்போ அவங்க மளிகை கடை வந்து அப்படியே வாடகைக்கு இது பண்ணாமல் அப்படியே கிடக்கு அந்த மளிகை கடை. யாரும் வரல, இவங்க வந்து மேலே வாடகை கொடுத்துட்டே இருக்கணும், அந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் இருக்குது. இவர் கையில் காலில் விழுந்து கெஞ்சாத குறையாக அவங்கள நிறுத்தி வச்சுட்டு நான் சொன்ன பரிகாரத்தையும் பண்ணுறதுக்காக வந்து ஒருத்தொருத்தரையும் என்கிட்ட பேசவும் வச்சார்.
அப்போ என்ன ஆயிடுத்துனாக்க, இவர் வந்து என்கிட்ட பேசும்போது நான் சொன்னேன், இவருக்கு வந்து ஒரு சின்ன பரிகாரம் சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு வந்து இந்த தடங்கள் நீங்கிறதுக்கு வந்து நான் வந்து ஓப்பல் ஸ்டோனில் இருக்கிற கணேஷ் கொடுத்தேன். ஒருத்தருக்கு வந்து ஓப்பல் ஸ்டோன் ஒத்து வரும், ஏன்னா அது சுக்கிரன் நல்லா இருக்கிறவங்களுக்கு ஒத்து வரும். சில பேருக்கு வந்து பஞ்சலோக கணேஷ் கொடுத்தேன், அதுலேயே இருக்கிறவங்களுக்கு. அதை வந்து வார வாரம் புதன்கிழமை அன்றைக்கி அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியை எடுத்து கடையில், அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் எல்லா இடத்துலையும் தெளிக்க சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து விநாயகர் கோவிலில் போய் புதன்கிழமை அன்றைக்கி ஒரு சூர தேங்காவும் உடைக்க சொல்லியிருந்தேன். இது வார வாரம் பண்ண சொன்னேன். அடுத்து வந்து பௌர்ணமி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை உடனே இம்மீடியட்டாக வந்து அப்போ பௌர்ணமி வந்தது. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம் சொல்லி கொடுத்தேன். அதாவது ஒரு செப்பு சொம்பு இருக்குது பார்த்தீங்களா, செப்பு இல்லை சொம்பு, அதில் வந்து பன்னீர் எடுத்துக்கணும். ஃபுல்லாக ஃபுல்லாக எடுத்துட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் வந்து சந்தன பவுடர், அஞ்சு ஒரு ரூபா காயின், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் துளசி லீஃபு. இதை வந்து ஒரு பௌர்ணமி அன்னைக்கோ இல்லைன்னா வெள்ளிக்கிழமை கூட பண்ணலாம். வெள்ளிக்கிழமை நீங்கள் எப்போ பண்ணினாலுமே காலம்பரை வந்து நாலுலேருந்து ஆறு, ஈவினிங் வந்து ஆறுலேருந்து எட்டு இதை பண்ணலாம். ஓகேவா? இதை வந்து இந்த சொம்பை வந்து அப்படியே எடுத்து என்னென்ன அஞ்சு ஒரு ரூபா காயின்னு, ரெண்டு ஸ்பூன் சந்தனம், கொஞ்சம் துளசி, செப்பு சொம்புல மொத்த பன்னீர், இதை வந்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வச்சிடணும். இது வந்து லக்ஷ்மி தேவிக்கு நம்ம வைக்கிறது. நீங்கள் வந்து வேறு மதத்தினராக இருந்தால் நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணுற இடத்துல இதை வச்சுடுங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, நே இது வந்து அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுங்க, அந்த இது இருக்கு இல்லையா, அந்த சொம்புலேருந்து காயினை மட்டும் தனியாக எடுங்க. காயினை எடுத்து தனியாக எடுத்துட்டு வீட்டில் யாருக்கும் தெரியாமல் அஞ்சு பிளேஸில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேஸில் வந்து அதை ஒளிச்சு வச்சுடுங்க. அது எடுக்கவே எடுக்காதீங்க. மூணு மாதத்துக்கு எடுக்கக்கூடாது. அப்படி இதுதான் அவங்களுக்கும் சொல்லி கொடுத்தது, நீங்களும் பண்ணி பாருங்கள். மூணு மாதத்துக்கு அந்த காயினை எடுக்கக்கூடாது. இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, கலந்து வச்சிங்கல்ல தண்ணி, இதை வந்து அரச மரம் ஏதாவது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மரத்துக்கு அடியில் கால் படாமல் கொட்டிடுங்க. வேற எங்கேயும் கொட்டக்கூடாது. அரச மரத்துக்கு அடியில் கொண்டு போய் கொட்டிடுங்க. இந்த அஞ்சு காயின் அப்படியே இருக்கட்டும். மூணு மாதம் கழித்து நீங்கள் எந்த இடத்துல வச்சீங்களோ அங்கேருந்து எடுங்க. அந்த காயினை எடுத்து கோவில் உண்டியில் கொண்டு போய் போட்டுருங்க. இதை தான் நான் வந்து அவங்கள பண்ண சொன்னேன். இது என்ன ஆச்சுனாக்கா, மூணே மாதம்தான். இந்த மூணு மாதத்துலேயே அவங்களுக்கு வந்து அஞ்சு பேருக்குமே, அஞ்சு பேரையும் பண்ண சொல்லியிருந்தேன், இவரையும் பண்ண சொல்லியிருந்தேன். கப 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 கபன்னு வந்து கஸ்டமர்ஸ் வர ஆரம்பித்தாங்க. எவ்வளோ கஸ்டமர்ஸ்னால் அப்படியே கஸ்டமர்ஸ் வந்து குமிய ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு மாசாந்திர இதுக்கு மாசாந்திர பில்லு இதெல்லாம் பண்ண ஆரம்பித்து மூணே மாதம்தான் சூப்பராக வந்து பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆச்சு. இன்றைக்கும் வந்து அவங்க பிரான்ச்சு நல்லா நடந்துட்டுருக்கு. நாற்பது பர்சன்ட் இவருக்கு வருது, மீதி எல்லாம் இப்போ அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து நிறைய பொருட்கள், நிறைய டிப்ஸு பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு வந்து நான் கொடுத்தேன். நிறையா சுவிட்ச் வேர்டு கொடுத்தேன், ஏஞ்சல் நம்பர் கொடுத்தேன். இது மாதிரி நிறைய கேட்பாங்க அவங்க மாதம் மாதம் அந்த பிஸ்னஸ்லேயே டெவலப் பண்ணுறதுக்கு. அஞ்சு பேருமே என்கிட்ட கான்டாக்டில் இருக்காங்க. இவரும் இருக்கார். மொத்தம் அவங்க இவரையும் சேர்த்து ஆறு பேர். அஞ்சு பிரான்ச்சும் வந்து அப்படியே ஜனங்க குமிய ஆரம்பிச்சது. குமிஞ்சதோடு இல்லாமல் சின்ன சின்ன பொருள் வாங்கியிருந்தாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ப பெருசு பெருசாக மாசாந்திர இதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, லிஸ்ட்டு போட்டு வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரியான ஆட்கள் வந்து நிறைய குமிய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து அந்த கடைக்கு வந்து விசிட்டே வந்து மாதம் வந்து ஐநூறுலேருந்து எழுநூறு பேர் வராங்க. மெயினில் இருக்கிற கடைக்கெல்லாம் ஐநூறுலேருந்து எழுநூறு பேர் வராங்க. சில பேர் கொஞ்சம் உள்ளே வச்சுருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் அப்படின்னு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக பிஸ்னஸ் நடக்கிறது. கடையை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் கூட பண்ணி எக்ஸ்பேன்ஷன் கூட பண்ணியிருக்காங்க. ஏன்னா எங்கிட்ட கேட்டு ஒரு வருஷம் ஆகிடுது இல்லையா, ஒரு வருஷத்துக்கு அப்புறமா மூணு மாதத்துலேயே டெவலப் ஆகிடுது, நல்லா டெவலப் ஆகிடுது. அதுக்கப்புறம் ஸ்லோவாக நல்லா ந நல்லா இவங்களும் வந்து நிறையா பிளானெல்லாம் பண்ணி எப்படி பண்ணணும், அதில் எப்படி ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்லாம் பிளான் பண்ணி புதுசு புதுசாக பொருட்கள் என்னெல்லாம் வைக்கலான்லாம் பார்த்து இப்போ நிறைய பொருட்கள் வச்சுருக்காங்க. நல்லா வந்து இது பண்ணியிருக்காங்க, கடையை டெவலப் பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. என்னை வந்து வரும்போது கூட வாங்கன்னு கூட சொல்லியிருக்காங்க. என்ன அது நான் போ எப்போது அந்த பக்கம் வரும்போது வரேன்னு சொல்லியிருக்கேன். அவ்வளோ நல்லா டெவலப் ஆகிடுது. இவர் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னார், நாங்கள் அஞ்சு பேருமே குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கலான்னு இருந்தோம் மேடம், எப்படியோ நீங்கள் காப்பாற்றிட்டீங்க. உங்களுடைய ஒரு வீடியோவில் எந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம், அப்படி எந்த தவறான முடிவுக்கும் நீங்கள் போகாதீங்கன்னு நீங்கள் போட்ட ஒரு வீடியோவை பார்த்த உடனே தான் உங்களோட பேசணும்னு தோணித்து, அதோட கடவுள் தான் எங்கள் எல்லாரையுமே காப்பாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆறு பேரும் நல்ல ஒத்துமையாக இருக்காங்க. எந்த கஷ்ட நஷ்டம் வந்தாலுமே ஏதாவது சின்ன சின்னதாக வந்தால் கூட எனக்கு உடனே ஃபோன் பண்ணி அதுக்கு பரிகாரத்தை கேட்டு பண்ணிக்கிறாங்க. அதனால் யாருமே வந்து பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருள், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னென்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். தவறான முடிவு தேவையே கிடையாது. அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். எவ்வளோ கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் நம்ம அடைச்சிடலாம். நம்மளுடைய முயற்சி, விடாமுயற்சி, நம்மளுடைய டெடிகேஷனு, நம்ம இப்போ வேலை, நல்ல உழைப்பு இது இருந்தாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எல்லா இதுலேருந்தும் நம்ம வெளியில் வந்துடலாம். பணம் சம்பாதிக்கிறது வந்து நம்மளுடைய உழைப்பிலையும் கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையிலையும் தான் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கடவுள் வந்து நம்ம நல்லா உழைச்சா, நேர்மையாக உழைச்சா ஹெல்ப் பண்ணுவார் நமக்கு. மேலும் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு ஏதாவது HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்கள். நன்றி, வணக்கம்.